கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன், என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம். ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசிக்கிறேன். புறஜாதியாரில் பிறந்த விசுவாசிகளாயிராமல் சுபாவத்தின்படி யூதராயிருக்கிற நாமும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே அன்றி நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அந்த கலாத்திய மக்கள் கிறிஸ்து இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர்கள் விசுவாசிகளான போது பவுலுக்கு பின்பாக அங்கே சென்ற சில யூதர்கள் அந்த நியாய பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு போதித்த போது அந்த கலாத்திய மக்கள் அந்த நியாயப்பிரமாணத்துக்கு ஏற்றபடி தங்களை விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்கிற அவர்களுக்குள்ள ஒரு விருப்பம் உண்டான அந்த காரியத்தை அறிந்த அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் அவர்களுக்கு இந்த நிருபத்தில் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்கிற ஒரு காரியத்தை வலியுறுத்தி இதிலே எழுதுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே மனுஷன் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று அறிந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகளானோம் என்று அந்த பகுதியிலே அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அவர் பேதுருவோடு பேசின ஒரு சம்பவத்தை தான் இதிலே அவர் குறிப்பிட்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம் என்றால் என்ன? முதல் பற்று, கிறிஸ்து இயேசுவை பற்றுகிறது, பற்றி பிடிக்கிறது. அதாவது பற்று என்பது உறவு. என்ன சொல்லலாம், ஒரு பழமொழி உண்டு, பசி வந்தால் பற்றும் பறந்து போகும். ஒரு மனிதனுக்கு பசி எடுத்து விட்டால் அல்லது பசி வந்து விட்டால் அந்த பசுவின் அந்த கோரமான செயல் அந்த பற்று அல்லது அந்த உறவை கூட மறக்க வைக்கும். இதற்கு வேதாகமத்தில் ஆதாரங்கள் உண்டு, நாம் அறிந்திருக்கிறோம். அப்போது அந்த பற்று, கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள அந்த பற்று அல்லது கிறிஸ்துவை பற்றி கொள்ளுகிற விசுவாசம், எந்த இடத்திலும் எந்த நிலைமையிலும் எந்த சூழ்நிலையிலும் அவரையே நாம் பற்றி கொள்ளும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. முதலாவது பற்று என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளும்போது தான் அதற்கேற்ற வழியிலே நம்மளால் நடக்க முடியும். அந்த விசுவாசத்துக்கு ஏதுவாக நம்முடைய மனதை செலுத்த முடியும். பற்று என்று சொன்னால் உங்களுக்கு சொன்னேன், ஒரு உறவு. எப்படி ஒரு கணவன் மனைவி ஒரு திருமண நிகழ்வின் மூலமாக அல்லது விவாகத்தின் மூலமாக அவர்கள் இணைக்கப்படுகிறார்களோ, உடனே அவர்களுக்குள் உறவு வந்து விடுவதில்லை, ஒரு பற்று வந்து விடுவதில்லை. அவர்கள் பழக பழக ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளத்தான் அந்த பற்றுறுதி, அந்த ஒருவர் மேல் வைக்கிற நம்பிக்கை, ஒருவருக்குள் ஒருவர் உண்டாகிற அந்த அன்பு, அவர்கள் வளருகிறார்கள். பழகும்போது யோபுவின் சரித்திர புஸ்தகத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும். பழகுதல், கர்த்தரோடு பழகுகிற ஒரு காரியம். இன்னும் சொல்லப்போனால் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பாருங்கள், ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவோடு பழகிற ஒரு காரியம், கிறிஸ்துவை அறிந்து கொள்கிற காரியம், கிறிஸ்துவையே சார்ந்து கொள்கிற காரியம், அவரையே உறுதியாக பற்றி கொள்கிற காரியம். ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் நானும் அவனில் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். கொடியானது செடியிலே நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்க மாட்டாது. அது நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவரில் நாம் நிலைத்திருக்கிறது, அவரில் வேரூன்றி அவரையே உறுதியாக பற்றி கொள்கிற ஒரு காரியத்தை தான் இந்த பகுதி நமக்கு போதிக்கிறது. அவரை பற்றி கொள்கிற காரியம், அவரை உறுதியாக சார்ந்து கொள்கிற ஒரு காரியம், உறுதியாக பிடித்து கொள்கிற ஒரு காரியம், அவரையே நாம் நம்புகிற ஒரு காரியம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ரோமர் எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலடியார் இவ்வாறாக சொல்கிறார், காட்டொலிவ மரங்களாக இருந்த நீங்கள் நல்ல காட்டொலிவ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நல்ல ஒலிவ மரத்திலே நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஞானஸ்நானத்தின் மூலமாக ஒருவன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறான். நாம் இணைக்கப்படும் போது அவரை அந்த இணைப்பின் மூலமாக அவரை உறுதியாக பற்றி கொள்ளும்படியாக அந்த பகுதி நமக்கு பற்றி கொள்வதற்கு பழக வேண்டும், அறிய வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் அவரை நாம் அவரோடு பழக பழக அந்த பற்றுறுதி நமக்கு வளரும். உலக பிறகு எந்த காரியத்தை நாம் எந்த காரியத்தில் நம்முடைய மனதை நாம் செலுத்துகிறோமோ அதில் தான் நமக்கு விருப்பம் உண்டாகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பக்தி மார்க்கத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட சிலாக்கியத்தை போல வேறு யாருக்குமே சிலாக்கியம் கொடுக்கப்படவில்லை. நமக்காக இயேசு வந்தார், நம்மை மீட்கும் பொருளாக இயேசு தம்மை கொடுத்தார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அத்தனை பேரும், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி தேவ அன்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அன்பை அங்கீகரித்து கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். இம்மைக்குரிய காரியங்களானாலும் சரி, இனி வருகிற உலகத்துக்குரிய காரியங்களானாலும் சரி, நித்திய ஜீவனை குறித்த காரியம், தேவனுடைய ராஜ்ய எல்லாவற்றுக்கும் இயேசு போதுமானவராயிருக்கிறார். குறைவின்றி நம்மை நடத்த அவர் வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் உண்டாகிற நன்மைகள் என்னவென்று சொன்னால், நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கை 26ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதில் சொல்லப்படுகிறது, அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படியாக நீ அவர்கள் கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது அவர்கள் உன்னிடத்திற்கு உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் அவர்களிடத்தில் உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும், எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால், வேறு எந்த முக்கியமாக சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அநேகர் தங்களுடைய ஞானத்தினால, சாமர்த்தியத்தினால, நீதியினால, பணத்தினால தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. பிரயாசத்தினால, உடலை வருத்துகிறதுனால, உபவாசத்தினால இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரம். எவ்வளோ பெரிய சிலாக்கியம் பாருங்கள். பாவ மன்னிப்பு, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரம், தேவனுடைய ராஜ்யம், நித்திய ஜீவன் நமக்கு போதிக்கப்படுகிறது. நாம் பாக்கியவான்கள். யாருக்குமே இந்த சிலாக்கியம் கொடுக்கப்படவில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அலட்சியமாக எண்ணி விடாதீர்கள், அற்பமாக எண்ணி விடாதீர்கள். இயேசு தேவனுடைய குமாரன் சிலுவையிலே மரித்தது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. இன்றைக்கு அவருடைய வருகை தாமதமானது என்பதினால், தாமதமாகிறது என்பதினால் மனிதர்கள் துணிகரம் கொண்டிருக்கின்றார்கள். விசுவாசம் இல்லாத ஒரு நிலைமையிலே தள்ளப்பட்டு போனார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை அறிந்து கொள்ளுங்கள், நாம் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. அவரை பற்றும் விசுவாசத்தினால பாவ மன்னிப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது, பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்படுகிறது கலாத்தியர் 3:26, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராயிருக்கிறீர்கள். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய கிறிஸ்து இயேசுவை பற்றி கொள்கிறது, அவரை உறுதியாக அவரை நாம் பிடித்து கொள்கிறது. உங்களுக்கு எப்படி புரிதல் வருதோ அது ஒரு உறவு. அது நம்ம பழக பழகத்தான் அது நமக்குள்ளே வரும். அது இருதயத்தை சார்ந்தது. திரும்ப திரும்ப இயேசுவை நாம் அறிக்கை செய்யும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கை செய்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அந்த நாம் அறிந்து கொண்ட காரியம் நம்முடைய இருதயத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால், எப்படி ஒரு குழந்தையானவன் ஒரு காரியத்தை, ஒரு பகுதியை அல்லது ஒரு பாடத்தை, ஒரு வாய்ப்பாடை அவன் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்று சொல்லி திரும்ப திரும்ப அதை உச்சரிக்கிறானோ, அந்த வாய்ப்பாட்டை திரும்ப திரும்ப சொல்லி நாம் பார்க்கிறோம். குழந்தைகள் படிக்கும்போது ஒரே கொஸ்டினை திரும்ப திரும்ப பலமுறை படித்து அது மனதிலே பதிய வைக்கிறது போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார், அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், அவர் உயிரோடு இருக்கிறவர், அவர் தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறவர், நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறவர். நாம் அந்த அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணத்தின்படி நாம் ஆலயத்தில் வாரந்தோறும் அந்த பிரமாணத்தை நாம் சொல்கிற அந்த காரியங்களை திரும்ப திரும்ப சொல்லி, அது வெறுமனே அது வாயினால் மாத்திரம் சொல்லாமல் அதை இருதயத்திலே பதிக்கும்படியாக நாம் அதை கவனித்து அதிலே உறுதியாக இருக்கும்போது அந்த இருதயத்திலே விசுவாசம் உண்டாகிறது. அந்த இருதயம் இயேசுவை பற்றி கொள்ளுகிற விசுவாசம் இருதயத்தில் உண்டாகிறது. அறிக்கை செய்யும் போது, திரும்ப திரும்ப அந்த காரியத்தை சொல்லும் போது, அதை மனதிலே பதிய வைக்கும் போது அந்த விசுவாசம் உண்டாகிறது. இது மிகவும் அவசியமான, மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ விசுவாசம் அல்லது தேவனை பற்றும் விசுவாசம் நமக்கு போதிக்கப்படுகிற காரியங்களை வெற்று பேச்சாக எடுக்காமல், வீணான காரியங்களை குறித்து உங்கள் மனதை செலுத்தாமல், மாயையான உலகத்தில் பொய்யை பின்பற்றி போகாமல், உலக பிரகாரமான மாயையிலே மூழ்கி போகாமல், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிலாக்கியத்தை மேன்மை பாராட்டி நாம் அதை பற்றி கொள்ளும்போது, அதிலே நாம் வளர விரும்பும்போது, நம்முடைய இருதயத்தை அதிலே செலுத்தும் போது நாம் பெரிய காரியங்களை இம்மையிலும் மறுமையிலும் நாம் சுகமாக இருக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் அவர் சிலுவையிலே பாடுகளை பட்டார் என்பதை அறிந்து அவருக்கு கனத்தை கொடுத்து அந்த காரியத்தை நம்முடைய இருதயத்திலே பதிய வைக்க பிரயாசப்படுவோம். இதுதான் அவரை பற்றும் விசுவாசம். அவரை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராக இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவதற்கு பிதாவானவர் நமக்கு பாராட்டின கிருபை எவ்வளவு பெரிது. 1 யோவான் நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் அவர்கள் எழுதும்போது இந்த சம்பவத்தை எழுதுகிறார். 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இந்த காரியம் சொல்லப்படுகிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவதற்கு பிதாவானவர் நமக்கு பாராட்டின கிருபை எவ்வளவு பெரிது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை சிறுவயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்வாறாக சொல்லுகிறார். 2ஆம் நிருபத்தில் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே, அந்த கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம் நம்மை இரட்சிப்புக்கு ஏற்ற ஞானமுள்ளவனாக மாற்றும். அது பரிசுத்த வேத எழுத்துக்கள் மூலமாக அது நமக்கு உண்டாகும். அந்த வேத எழுத்துக்களை நாம் அறிய அறிய ஞானம் நமக்கு பெருகும். அந்த ஞானம் ரட்சிப்புக்கு ஏதுவாக நம்மை நடத்தும். அதற்கு கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம் நமக்கு வேண்டும். அவரை நாம் சார்ந்து கொள்ளும்போது, அவரை நாம் பற்றி கொள்ளும்போது அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் முதலாவது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இன்றைய கிறிஸ்தவம் சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடி கிறிஸ்தவத்தில் அநேகர் இடறி போய் வழி விலகி போகிறதுக்கு காரணம் என்று சொன்னால், இந்த பகுதியில் தீமோத்தேயுக்கு எழுதின பகுதியில் சொல்லும்போது 2 தீமோத்தேயு 3:15 அவர் சொல்லும்போது, சிறு வயது முதல் நாம் கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை எவ்வாறாக நாம் வளர்க்கிறோம்? பிள்ளைகள் கேட்கிற காரியங்களை அல்ல, பார்க்கிற காரியங்களை அதிகமாக செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வளர்க்கிறோமா? ஒரு வேத அதாவது கிறிஸ்தவ ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு குழந்தை, அதாவது 4 வயது முதல் 12 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள், 4 வயது முதல் 12 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளில் 80%, ஒரு மனிதனுடைய அந்த வாழ்க்கையின் வட்டத்தில் 80% அந்த 4 வயது முதல் 12 வயது வரை உள்ள பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி விடலாம். 80% பிள்ளைகள் இந்த 4 வயதிலிருந்து 12 வயதுக்குள்ள ரட்சிப்புகளை நடத்தினா மாத்திரம்தான் அவங்கள வந்து நடத்த முடியும். அந்த 12 வயது அந்த குழந்தைக்கு தாண்டிட்டுன்னு சொன்னால் அப்புறம் அது அந்த குழந்தை ரட்சிப்புக்கு உள்ள நடத்துறது மிகவும் கடினம். அந்த 14 வயது முதல் 12 வயது வரைக்குள்ள உள்ளான பிள்ளைகளில் 80% பிள்ளைகளை என்ன செஞ்சிடலான்னு சொன்னால் ரட்சிப்புகள் நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பு சொல்லுகிறார்கள். நம்முடைய பிள்ளைகளை நாம் எந்த வழியில் நடத்துகிறோம்? நம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள்? கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தில் அவர்கள் வளரும்படியான காரியங்களை நாம் செய்கிறோமா? நாம் முன்மாதிரியாக இருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் என்பது கற்பனை பொருள் அல்ல. கிறிஸ்தவம் என்பது சாட்சி வாழ்க்கை. இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நாம் அவரை பற்றும் பற்றுறுதி அல்லது அவரை பற்றும் விசுவாசத்தினாலே மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும். இயேசுவால தான் நமக்கு ரட்சிப்பு. நாம் அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவரோடு பழகி அவரை அறிந்து அவரை பற்றி கொள்ளும்போது அவர் நம்மை ரட்சிப்பார். அவர் ரட்சகர், நம்முடைய பாவங்களை நீக்குகிறவர், நம்மை பரிசுத்தமாக்குகிறவர், நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க, தேவனுடைய ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்க, இம்மையிலுள்ள தேவைகளெல்லாம் சந்திக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய கை குறியிருக்கவில்லை. நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வந்து கவனமாக இருங்க, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, உறுதியாக பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதுக்கும் மேலான காரியங்களை செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.